சிம்பிளாக ஹெல்த்தியாக oats brownie பண்ண போகிறோம். இதில் முட்டை, அதுக்கப்புறமா White sugar, அதுக்கப்புறம் அவன் இல்லாமல் பண்ண போகிறோம். ஒரு பர்ஃபெக்டான weightloss recipe ன்னு சொல்லலாம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம். ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் பண்ணியிருக்கோம். முதல்ல Butter, அதாவது ஒரு ஐம்பது கிராம் Butter எடுத்துகிட்டு இதோடு சேர்த்து ஒரு டார்க் சாக்லேட் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். இது ரெண்டையுமே வந்து நல்லா வந்து உருக்கணும். லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து இதை உருக்கி எடுத்துடணும். இல்லை அப்படின்னா இது நல்லா வந்து திக்காயிடும். நீங்கள் டபுள் பாய்லர் மெத்தடில் கூட பண்ணலாம். ஆனால் நான் வந்து சிம்பிளான மெத்தடில் காட்டியிருக்கேன். இப்போ ஒரு கப் ஓட்ஸை நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மைதா கோதுமை மாவுக்கு ஈக்குவலாக செயல்படும். இது ஒரு பவுலில் போட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டும் baking powder, not baking soda போடக்கூடாது. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா சலிக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ Brown sugar கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கப் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. Brown sugar இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நீங்கள் வந்து வெல்லம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போது நம்ம உருக்கி வச்சுருந்த அந்த பட்டரையும் அந்த டார்க் சாக்லேட்டையும் இதில் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா தேவையான அளவு பால் ஊற்றிக்கலாம். நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் இல்லை நார்மல் பால் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் உங்களுக்கு தேவைப்படும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது இது ரொம்ப ரன்னியாக இருக்காது, ஓரளவுக்கு திக்காக தான் இருக்கும். இதில் வந்து எக்கு போடணும்னு நினைக்கிறவங்க ஒரு எக்கு இல்லைன்னா ரெண்டு எக்கை நல்லா பீட் பண்ணி நீங்கள் வந்து இதில் ஊற்றிக்கலாம். அதே சமயம் Brown sugar வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு அரை கப் நார்மல் ப்ரௌன் சுகரும் ஒரு கால் கப் வந்து பவுடர் சுகர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உங்களோட இஷ்டம்தான். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து லைட் பேட்டராக வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து வெயிட் லாஸ் அப்படிங்கிறதுனால நான் ஓட்ஸில் மட்டும்தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு ஒரு கால் கப் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ராகி மாவு ஒரு கால் கப் நீங்கள் ஆட் பண்ணி பா போட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து ஓவராக மிக்ஸ் பண்ண வேணாம், ஏன்னா நம்ம பேக்கிங் பவுடர்லாம் போட்டிருக்கோம். அதனால் யூஸ்வலாக brownie யில் வந்து பேக்கிங் பவுடர் போட மாட்டோம். ஆனால் நம்ம வந்து முட்டை இல்லாமல் பண்ணும்போது கொஞ்சம் போடுறது வந்து ரொம்ப நல்லது. அப்போ தான் அது வந்து ஸ்மூத்தாக இருக்கும் நமக்கு brownie அப்படிங்கிறது. இப்போ எடுத்து நம்ம வந்து ட்ரேயில் போட்டுடலாம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நட்ஸோ சாக்லேட் சிப்ஸோ உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா, சாக்லேட் சிப்ஸ், டார்க் சாக்லேட்டை வந்து கட் பண்ணி போடலாம். இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் ப்ளைனாக விட்டுறலாம். இல்லை oats வந்து நீங்கள் மேலே தூவியும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுக்கப்புறமா நம்ம கடாயில் தான் பேக் பண்ண போகிறோம். கடாய் அப்படிங்கும்போது அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ப்ரெஷர் குக்கருக்கும் சேம் மெத்தட் தான். ப்ரெஷர் குக்கரில் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கேஸ் கட்டியும் விசிலையும் ரிமூவ் பண்ணிட்டு தான் பண்ணணும். அவன் ஓடிஜி அப்படிங்கும்போது டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒன் எயிட்டி டிகிரி டிகிரியில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். டூத் பிக் வச்சு தான் வச்சு பாருங்கள், ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். சூடாக எடுக்கும்போது கொஞ்சம் உதிர பார்க்கும், அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா டாப்பிங் அப்படிங்கிறது எதுவுமே வேணாம். ஒன்று பட்டரையும் பவுடர் சுகரையும் வச்சு நீங்கள் ஃப்ராஸ்டிங் பண்ண பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சாக்லேட் சிரப் வந்து மேலே ஊற்றிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாவே சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ நம்ம தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். brownie அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபஜ்ஜியாக தான் இருக்கும். நம்ம கேக்கு மாதிரி அந்த உதிரி உதிரியெல்லாம் இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் நமக்கு அந்த இதுலையெல்லாம் ஒட்டும் நம்ம கட் பண்ணும்போது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெர்ஷீஸில் நமக்கு சாக்லேட் சிரப் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து மேலே வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொக்கோ பவுடர், பவுடர் சுகர், அதுக்கப்புறமா கொஞ்சம் Butter போட்டு நல்லா காய்ச்சிட்டு அதையுமே நீங்கள் வந்து மேலே ஊற்றலாம். நல்லா கிளேஸ் வேணும்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா குக் பண்ணி திக்காக எடுத்துட்டிங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா டார்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி கூட நீங்கள் மேலே டிசைன் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டுமே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட்.